இப்போ ஒரு மனுஷன் என்ன மந்திரத்தை என்ன ரிதத்துல சொன்னா காற்று புதம் அவனுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணும்? அந்த நேரத்துல மூச்சு இடது பக்கம் இருக்கணுமா? வலது பக்கம் இருக்கணுமா? இந்த அறிவியல் மட்டும் ஒரு மனுஷனுக்கு தெரிஞ்சு ஒரு பிரயோகம் நடந்தா, சாதிக்க முடியாததெல்லாம் சாதிக்க முடியும். இது அறிவியல். இது தெரியாம ஒரு கூகுள்லயோ, ஒரு YouTubeலயோ இன்ன மந்திரம் இருக்கு. இன்ன மந்திரத்த சொன்னா இன்னாருடைய அருள் கிடைக்கும். இன்ன பலன் கிடைக்கும்னு நெனச்சு சொல்றதுனால, நான் ஓப்பன் சேலஞ்சாவே சொல்றேன். சொல்றதுனால நீங்க பிரச்சனை வராது.
பிரச்சனை வந்துருமா?
பலன் கிடைக்குதா? கேள்வி அங்க தான் வருது. பிரச்சனை வருது, வரலங்கிறது அடுத்த பிரச்சனை. நீங்க சொல்றதோட நோக்கம் என்ன? பலன் கிடைக்கணுங்கிறதுனால. பலன அனுபவிச்சிருக்கீங்களா? அப்படின்னு கேட்கும்போது, மனச தொட்டு சொல்லுங்கன்னு சொன்ன உடனே உங்களுக்கு தெரியும். இல்ல கொஞ்சம் சந்தேகம் தான். இல்ல நான் அனுபவிக்கல. இன்னும் அதோட முழு இத பார்க்கலன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் சொல்லுவேன், நீங்க இப்படி சொல்லிட்டீங்க. உங்களுக்கு பிரச்சனை இதுதான். நான் இத இப்படி திருத்துறேன் பாருங்க. ரிசல்ட்ட உடனே பார்ப்பீங்கன்னு சொல்லி, இன்னொரு ஹைலைட்டா ஒரு விஷயம் சொல்லுவேன். ஒன் டே மேஜிக் பண்ணலான்னு நான் ப்ரூவ் பண்ணுவேன். அப்ப மந்திரத்த சொல்ற நோக்கம் இதுதான் பார்த்துக்கங்க.